வலுப்படுத்தின பார்த்தீங்கன்னா அந்த ரவுடி பயல்கள் தான் வலுப்படுத்தினாங்க. இந்த ஹமாஸு, இந்த ஹெஸ்போல்லா, இது மாதிரி நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ், ஹவுத்தீஸ், இவங்க மாதிரி. ட்ரம்ப் கிட்ட வந்து பல்பு வாங்குவாங்க ஈரானு. ட்ரம்ப் வந்து விடமாட்டார் அவர் ஈரானை. And of course without America there is no Israel. அதுவும் இன்னொன்று பெரிய படிப்பு என்னன்னா வந்து only religion is not going to help any country grow. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். ஒன்ஸ் அகெயின் இந்த வார geopolitics அப்டேட். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கேவலமான ஈரானின் தோல்விக்கு காரணம் என்ன. மெயினாக வந்து ஈரான் இஸ்ரேல் சண்டை ப்ளஸ் அமெரிக்கா வந்து பாம்பு போட்டு போச்சு. ஸோ எல்லாத்தையுமே வந்து ஈரானை வந்து இழந்திருக்காங்க. இதுக்கு அடிப்படையான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் பேக்லேருந்து பார்க்கலான்னு நினைக்கிறோம். ஸோ 2 இயர்ஸ் பேக் வந்து கவனிச்சிங்கன்னா வந்து ஹமாஸ் வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ணாங்க. அக்டோபர் 7, 2023 பெரிய அட்டாக் நடந்து ஒரு 1000 பேர் மேலே செத்து போனாங்க இஸ்ரேல் சைட்லேருந்து. ப்ளஸ் நிறையா பெண்கள்லாம் வந்து கடத்தின்னு போய் பிணை கைதியாக வச்சுக்கிட்டாங்க ஹமாஸ். பட் அப்போ என்ன நினச்சாங்கன்னா, ஈரான் என்ன நினச்சாங்கன்னா, இப்போ இந்த பக்கமாக வந்து ஹமாஸ் வந்து இஸ்ரேல் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கமாக வந்து ஹெஸ்போலா இருக்காங்க இவங்க சைடில், லெபனான் சைடில், சிரியா நம்ம ஃப்ரெண்டு, ரஷ்யா நம்மளை வந்து எப்பவுமே வந்து தோழன், சைனா இருக்குது, இவனை நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இப்படியே இருந்தாங்க அவங்க. இதில் என்னென்னா மெயினாக வந்து ஈரானோட இந்த தோல்வி காரணங்கள் நிறையா ஒரு காரணம் மெயினாக பார்த்தோம்னா வந்து தன்னோட ஆர்மியை விட பார்த்தோம்னா வந்து அவங்க வலுப்படுத்தின பார்த்தீங்கன்னா அந்த ரவுடி பயல்கள் தான் வலுப்படுத்தினாங்க. இந்த ஹமாஸு, இந்த ஹெஸ்போல்லா, இது மாதிரி நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ், ஹவுத்தீஸ், இவங்க மாதிரி எல்லாமே பார்த்தா தீவிரவாத குழுக்கள் தான் எல்லாமே கவனித்து பார்த்தீங்கன்னா ஹவுத்தீஸாக இருக்கட்டும் சரி, இந்த பக்கமாக ஹமாஸும் சரி, அங்கே ஹெஸ்போல்லாவுமே சரி, எல்லாருமே வந்து கவனிச்சோம்னா எல்லா கண்ட்ரிஸுமே வந்து பேன் பண்ணிருக்கிற அவுட்ஃபிட்ஸ் தான். எதுவுமே வந்து எந்த நாட்டையும் வரவேற்க போகிறதில்ல. இது மாதிரி ஒரு நான் ஸ்டேட் பிளேயர்ஸ் வந்து இவங்க வந்து சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சப்போர்ட் கொடுத்து வச்சுக்கிட்டு இருந்ததே பார்த்தோம்னா அதே வந்து இவங்க வந்து யமனா வந்து முடிஞ்சு போயிடுச்சு. இதில் என்னென்ன வேடிக்கைன்னா இந்த ஈரானோட ஆர்மி ஆளுங்களே வந்து போய் தேவர் ட்ரைனிங் ஹமாஸு, இவங்கெல்லாம் ஹெஸ்போல்லாலாம் இஸ்ரேலுக்கு எதிராக வந்து தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே அளவு ட்ரைனிங் வந்து இந்த அவங்க லோக்கல் ஆர்மி கொடுக்க மறந்து போயிட்டாங்கன்றதான் இப்போ இருக்கிற வந்து ஒரு இதுவாக குற்றச்சாட்டாக இருக்குது. ஹெஸ்போல்லா, ஹமாஸ் இவங்கெல்லாம் வந்து they are more better trained than இந்த ஈரான் ஆர்மி. அதுதான் வந்து ஒரு வேடிக்கையான விஷயமா இருக்குது. ப்ளஸ் அதில் இன்னொன்று பார்த்தோம்னா வந்து அவங்களோட வான்வழி பாதுகாப்பு டோட்டலாக வந்து ஒரு கேலிக்கூத்தாக ஆயிடுச்சு. ஸோ இங்கே தான் வந்து நம்ம மோடி அவர்கள் நிற்கிறாரு, ஆத்ம நிர்பர் அப்படின்னு பண்ணிட்டு நம்மளே தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்மளே பண்ணோம். இப்போ கவனிச்சிங்கன்னா வந்து பாகிஸ்தான் கூட சண்டையில் கவனித்து பார்த்தோம்னா இந்தியாவோட பாதுகாப்பை வந்து காப்பாற்ற நம்ம இந்தியன் வெப்பன்ஸ் தான். நீங்கள் கவனித்து பார்த்தோம்னா பழைய வந்து ஒரு இதில் கன்ஸ் எல்லாம் வச்சு இது பண்ணி அதை வந்து ரெடி பண்ணி அதை வந்து ஒரு ப்ரொடெக்ஷன்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆகாஷ் தீர் இன்னொரு வெப்பன்ஸ், இன்னொரு சிஸ்டம்ஸ் வந்து இது பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணி அப்புறம் தான் S-400 வந்திருக்கு. S-400 பிக்சர்லேயே இல்லை அது கடைசி வரைக்கும் பார்த்தோம் கவனித்து பார்த்தோம்னா.
ஸோ அந்த அளவு நம்ம நாடை வந்து சுயசார்பாக பண்ணதை வந்து மோடி எப்போயோ வந்து கண்டுபிடிச்சிட்டார், நம்ம வேணும் நமக்குன்னு சொல்லிட்டுன்னு. So he didn't rely on always on outside weapons Modi, நீங்கள் கவனிச்சிங்கன்னா. அது இல்லை, இப்போ இந்த வாட்டி இந்த ஈரான் என்ன பண்ணாங்கன்னா, இந்த வாட்டி வந்து they relied on totally Chinese weapons. நம்ம இந்தியாவே வந்து இந்தியா கூட சண்டை பார்த்தோன்னா சிந்தூரில் வந்து டோட்டலாக இந்தியா காலி பண்ணிட்டாங்க சைனீஸ் வெப்பன்ஸ், ஒன்றுமே ஃப்ளை பண்ணல. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கேயே பல்பு வாங்கிடுச்சு இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானோட வெப்பன்ஸ் எல்லாமே பார்த்தோம்னா. அதில் இன்னும் என்ன வேடிக்கைன்னா வந்து இஸ்ரேல் வந்து அவங்க நாட்டுக்குள்ளேயே வந்து ட்ரோன்ஸ்லாம் ஃப்ளை பண்ணி அந்த டோட்டலாக வந்து இதெல்லாம் ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்லாம் வந்து காலி பண்ணிட்டாங்க. அப்புறம் தான் இப்போ கவனிச்சு பார்த்தோன்னா டோட்டலாக வந்து ஈரான் ஸ்கைஸ் வந்து டோட்டலாக ஃப்ரீ. எந்த நாடவனா வந்து பாம்பு போட்டு போயின்னு இருக்கலாம் ஈரானோட நாட்டுக்குள்ளே வந்து போயிட்டு அந்த அளவு இது பண்ண இஸ்ரேல் வந்து கேவலப்படுத்தி விட்டாங்க ஈரானை. ஸோ இதுக்கு அடிப்படை காரணம் இதுதான். தாங்க வந்து இது மாதிரி தாங்க வச்சுக்கிற ட்ரோன்ஸு, இந்த மாதிரி இந்த ரவுடி பசங்க ஹமாஸ் இவங்கெல்லாம் வந்து அங்கே தான் தவறு பண்ணிட்டாங்க ஈரான். மெயினாக நான் ஸ்டேட் ஆக்டர்ஸை வந்து ரிலே பண்ணது ஒன்று. ப்ளஸ் ரஷ்யாக்குமே வந்து பார்த்தோன்னா against Ukraine they supplied drones. Russia வந்து தான் தன்னை வந்து பாதுகாப்பான ரஷ்யா வரவே இல்லை, கிட்டேயே வரல ஈரான் கிட்ட. ஸோ இப்போ because Russia is busy in Ukraine war. ஆனால் அதில் கவனிச்சோம்னா அப்பே வந்து ஒரு இது ரூமர் கிளம்பிச்சு. சிரியாவில் வந்து பஷார் அகமது வந்து இது அவங்க ஆட்சியை வந்து விழுந்த போதே வந்து கவனிச்சோம்னா அப்பே வந்து அமெரிக்காவுக்கும் வந்து ரஷ்யாவுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று வந்துடுச்சு. ஓகே பஷார் நீ வந்து விட்டுறேன், யுக்ரைன் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு டீலில் வந்து சொன்னாங்க. ஸோ பஷார் தான் வந்து இவங்களுக்கு வந்து இவங்களோட கரெக்டான ஒரு இது சப்போர்ட்டர், இவங்களுக்கு ஆலையும் சொல்லிக்கலாம் ஈரானுக்கு. ஸோ பஷார் அகமது அந்த கவர்மெண்ட் வந்து விழுந்த போதே ஈரானை வந்து வீழ்ச்சிக்கிட்டு இருந்திருக்கணும். அடுத்து தான் தான் டார்கெட்னு அவங்க புரியல அவங்களுக்கு. ஈரானுக்கு ஏதோ ஒரு இதில் இருந்துட்டாங்க அவங்க. ஸோ அந்த அளவு வந்து ரகசியமாக பண்ணிருக்காங்க இஸ்ரேலோட, அதை பாராட்ட வேண்டியது தான் வந்து மொசாது. இதில் என்ன வேடிக்கைன்னா வந்து ஹமாஸை வந்து நிர்மூலமான அப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த இஸ்ரேல் ஆர்மி வந்து லெபனானுக்குள்ளே போகும், ஹெஸ்போலா சண்டை போடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க அவங்க. They thought of conventional warfare. இதுக்கு முந்தி கவனிச்சிங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயர்ஸில் வந்து இஸ்ரேல் ஆர்மி வந்து ஹெஸ்போல்லாக்குள்ளே இதுக்குள்ளே போகும், லெபனானுக்குள்ளே போய் போகும், ஹெஸ்போல்லா வந்து சண்டை போடும் இஸ்ரேலோட. தனி ஒரு ஆர்மி மாதிரி இருந்தது, இப்போவும் இருக்குது ஹெஸ்போல்லா ஆர்மி மாதிரி இருந்தது லெபனானில் ஹெஸ்போல்லா. தனி அவுட்ஃபிட் தான் அது, தனி யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருந்தாங்க. லெபனானில் வந்து they can have weapons on their own Hezbollah, அந்த அளவு பவர்ஃபுல் இதுவாக யூனிட்டாக இருந்தது. ஸோ கரெக்டாக பேஜர்லாம் வச்சு அவனை வந்து காலி பண்ணிட்டாங்க ஹெஸ்போல்லாவை. டோட்டலாக பார்த்தோன்னா அப்டமன் கிப்டமன் எல்லாம் நாசம் பண்ணிட்டாங்க இஸ்ரேல். ஸோ ஹெஸ்போல்லாவை வந்து காலி பண்ண உடனே அடுத்த டார்கெட்டை தான் தான்றது மாதிரி தெரிஞ்சிருக்கணும் வந்து இவங்களுக்கு, ஈரானுக்கு. அதை வந்து தெரியல அவங்களுக்கு. மோரோவர் வந்து பார்த்தோம்னா எல்லா no country is friendly with Iran. அதான் பெரிய தப்பு பண்ணாங்க ஈரான். யாரோடமே ஃப்ரெண்டு கிடையாது அவங்களுக்கு கவனிச்சிங்கன்னா. பஷார் அகமது தான் ஃப்ரெண்டை வழி மற்ற யாருமே வந்து விரும்பலை.
ஈரான் கையில் வந்து ஒரு நியூக்ளியர் வெப்பன் இருக்கிறத எந்த இஸ்லாமிய கண்ட்ரியுமே வந்து விரும்பல. அதான் வந்து ஒரு வேடிக்கை. சவுதி அரேபியாவாக இருக்கட்டும், கட்டாரு, UAE யாருக்குமே வந்து பிடிக்கல இவங்ககிட்ட வெப்பன் இருக்கிறது. இஸ்லாமிக் பான் வச்சுக்கிட்டா கூட இப்போ கவனிச்சு போட்டு பார்த்தோன்னா வந்து கட்டாருக்கு எதிராக வந்து மிசைல்லாம் போட்டிருக்காங்க ஈரான். ஸோ அப்படின்னும் போது எப்பவுமே ஆபத்து எனக்கு எப்பவுமே வந்து ஈரான்கிட்ட வந்து வெப்பன்ஸுக்கு வந்து ஆபத்து எப்பவுமே தனக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு இவங்க அரப் கண்ட்ரீஸ்க்கு. அதுவுமே கவனிச்சிங்கன்னா ஹஜ்ஜும் போதெல்லாம் பார்த்தோம்னா வந்து எப்பவுமே பிரச்சனை வர்றது வந்து ஈரான் பில்கிரிம்ஸ் கிட்டேருந்து தான் வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹஜ்ஜில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பில்கிரிம்ஸ் வந்து வரது பார்த்தோம்னா சண்டை வந்து ஈரான்லேருந்து வருவாங்க, சண்டை போடுவாங்க, அங்கே வந்து சண்டை நடக்கும். இதில் மெக்கா மதீனா சண்டை நடக்கும் ஈரான் ஆளுங்களோட. ஸோ இந்த மாதிரி வந்து ஈரான் கிட்ட வெப்பன்ஸ் யாருமே விரும்பாத போது தான் வந்து அதுவே வந்து அவங்க உணரல. அவங்க இதே வந்து பாருங்கள், அது கவனிச்சிங்கன்னா வந்து அவ்வளோ they have so many ballistic missiles Iran பார்த்தீங்கன்னா அவ்வளோ தன்னோட நாட்டோட பலத்தெல்லாம் வந்து இப்படியே விட்டாங்க. பேலஸ்டிக் மிசைலில் இப்படி பண்ணி மக்களுக்கு ஒன்றும் பயன் கிடையாது. அதான் வேடிக்கையாக இருக்குது. அது இன்னொன்று பார்த்தா சாமர்த்தியாக பண்ணதை பார்த்தோம்னா வந்து அண்டர் கிரவுண்டு டீப்பாக வந்து நியூக்ளியர் பண்ணியிருக்காங்க, நியூக்ளியர் ரியாக்டர் பண்ணியிருக்காங்க. அதில் இன்னொன்று ஒன்று அமெரிக்கா வந்து பொடி வச்சு பேசியிருக்காங்க. நீங்கள் கவனிச்சு பார்த்தோம்னா வந்து ஃபுல்லாக வந்து அது வந்து இதுவாகலை, டேமேஜ், it's not damage சொல்லிட்டுருக்காங்க. ஃபர்தோ வந்து it's not fully டேமேஜ்னு சொல்லி விட்டாங்க அமெரிக்கா. அதுவே வந்து எதிர்காலத்தை வந்து திரும்பி பாம்பு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத மக்களுக்கும் தெரியணும்னு சொல்கிறதுக்காக. ஏன்னா இப்போ அமெரிக்கா வந்து டோட்டல் நாங்கள் பாம்பு பண்ணிட்டோம் அழிச்சிட்டோம்னு சொன்னாங்கன்னா அமெரிக்கா திரும்பி they cannot go and bomb again. அந்த ஒரு இது இருக்குது. அதை வந்து ஈரானுக்கு வந்து புரிஞ்சிருக்குமா இல்லை புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறோம் இப்போது. ஸோ திரும்பி எதிர்காலத்து திடீர்னு வந்து இருக்கு, நான் கண்டுபிடிச்சிட்டோம் ஃபுல்லாக போகல அப்படின்னு சொல்லிட்டு 104 பாம்பு தூக்கி போய் போடுவாங்க. ஒன்றும் செய்ய முடியாது இவங்களால், ஈரானால். நான் டோட்டலாக வந்து அவன் ஸ்கைஸ் வந்து இதுவாகிடுச்சு, ஓப்பன் ஆகிடுச்சு, பாதுகாப்பே வந்து கேவலம் இதுவாகிடுச்சு, ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு ஈரானுக்கு. ஸோ சைனாவும் வந்து உதவி பெற முடியாத சூழ்நிலையில பண்ணிட்டாங்க அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி. யாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது இவங்களோட ஈரானோட அப்படின்ற போது தனிமைப்பட்டு இருக்காங்க இப்போ ஈரான். அதான் ஒரு பெரிய அவங்களுக்கு வந்து திரும்பி சுதாரிச்சுக்கலாம் எல்லாத்தையும் திரும்பி தேவையோட ஸ்டார்ட் ஃப்ரம் ஸ்க்ராட்ச். இப்போ திரும்பி ரியாக்டரை வந்து திரும்பி பில்ட் பண்ணணும், ப்ளஸ் தன்னோட பாதுகாப்பை வந்து பலப்படுத்திக்கணும், திரும்பி வந்து இதுலேருந்து போகணும். திரும்பி ஆக்கி நிறைய ஏகப்பட்ட சாங்ஷன்ஸ் ஆல்ரெடி ஈரான் மேலே இருக்குது. திரும்பி அதெல்லாம் அதுலேருந்து வெளில வரணும் வந்து ஈரானு. ப்ளஸ் அவங்க ஹமாஸு ஹெஸ்போலா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல அவங்களுக்கு. இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஈரான் சிக்கிக்கிட்டு இருக்காங்க. தானே வந்து இப்போ வழியை போய் மாட்டியிருக்காங்க நிறையா விஷயம் இப்போ. அதோட கடைசியாக என்ன சொன்னால் பார்த்தோம்னா ட்ரம்ப் சொல்லியிருந்தோம், நம்ம லாஸ்ட் இயரே சொல்லியிருந்தோம், ட்ரம்ப் வரப்போகிறாரு, வந்தால் இன்னும் வந்து கடுமையாக தான் நடந்துப்பார் ஈரான் கிட்டேன்னு சொல்லியிருந்தோம். அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ட்ரம்ப்பு கிட்ட வந்து பல்பு வாங்குவாங்க ஈரானு, ட்ரம்ப் வந்து விடமாட்டார் அவர் ஈரானை. ஸோ அதனால் வந்து அதனால் வந்து டெஃபினட்டாக சண்டை போடக்கூடாது, முறைச்சிக்கூடாது ட்ரம்ப்பை சொல்லிட்டு இருந்தோம். பட் அதான் பண்ணாங்க இவங்க.
ட்ரம்ப்பை வந்து மறைச்சிக்கலாம் நம்ம, ஏன்னா திரும்பி வருவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. See, Iran is not North Korea. North Korea கிட்ட ஆல்ரெடி நியூக்ளியர் வெப்பன் பாம்ஸ்லாம் இருக்குது, வெப்பன்லாம் இருக்குது, அவங்க ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது, எந்த கண்ட்ரியும் போய் போட முடியாது. ஏன்னா திடீர்னு அந்த அதிபர் திடீர்னு இது பண்ணுவார் அவர். Of course North Korea is not threaten anybody else, அது வேறு விஷயம். ஈரானே வந்து ஒழுங்காக வெப்பன்ஸ் வச்சுருந்துருக்கலாம். Since they declared that they will bomb Israel, அதனால டெஃபினட்டாக வந்து இஸ்ரேலை வந்து தன்னை வந்து இது பண்ணிக்கணும், தனக்கு வந்து பாதுகாப்பு தேவைன்னு சொல்லிட்டு அவங்க போய் பாம் பண்ணிட்டாங்க. ஸோ ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும் வந்து they are together. And of course without America there is no Israel. அதுவும் இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அது. ஸோ அதனால் எல்லாருமே வந்து பகைச்சிக்கிட்டு எந்த ஒரு நான் ஸ்டேட் ஆக்டர்ஸை வந்து நம்பி இருந்துக்கிட்டு தன்னோட வெப்பன்ஸை வந்து அப்கிரேட் பண்ணாமல் இந்த மாதிரி இந்த அலட்சியமாக இருந்தது. இல்லை வந்து அவங்களோட இயல்பே அப்படிதானோ தெரியாது நமக்கு. அதனாலே வந்து ஈரான் பல்பு வாங்கிட்டாங்க இந்த வாரில். இன்னொன்று பெரிய படிப்பு என்னென்னா வந்து only religion is not going to help any country grow. அதான் நல்லா தெரிய வந்திருக்கு இந்த விஷயத்தில். ஸோ அதனால் இந்த மக்களை புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறோம். அஃப்கோர்ஸ் இன்னொரு மேலே இன்னொரு வார் இருக்கும், அடுத்த இன்னும் சண்டைகள்லாம் வரலாம், இல்லை இப்படியே போயிடாதுன்னு தான் நினைக்கிறோம். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வார geopolitics அப்டேட்டில் வழக்கம் போல் நம்ம திரும்பி ஈரான் இஸ்ரேல் தான் கான்ஃப்ளிக்ட் பார்க்க போகிறோம். ஸோ மெயினாக வந்து இஸ்ரேலில் வந்து இத்தனை நாளாக வந்து கவனிச்சிங்கன்னா அவங்களோட ஏமே வந்து என்னென்னா, எந்த ஒரு இஸ்லாமிய நாட்டுக்கிட்டையும் வந்து ஒரு நியூக்ளியர் வெப்பன் இருக்கக்கூடாது. வச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா வந்து டெஃபினட்டாக அது வந்து இஸ்லாமிக் பாம் அப்படின்னு வச்சு இஸ்ரேலுக்கு வந்து அச்சுறுத்தல் தோன்ற அவங்களுக்கு மெயினாக அவங்களோட கருத்தாகவே இருக்குது. அவங்களோட வந்து இதான் இஸ்ரேலை பொறுத்தவரை அவங்களுக்கு வந்து ஒரு பொதுவாக வந்து வாழ்வா சாவா அப்படிங்கிறது தான் எப்போவுமே அவங்களோட இதுவாகவே இருந்திருக்கு. ஏன்னா எப்போ 1948 வந்து இண்டிபெண்டன்ஸ் வாங்கினாங்களோ அப்பத்துலேருந்தே பார்த்தோம்னா எப்போவுமே சுற்றிலும் வந்து பார்த்தோம்னா எனிமி அரப் கண்ட்ரீஸ் சண்டை போட்டு தான் மேலே வந்தாங்க. திரும்பி பார்த்தோம்னா அவங்களுக்கிட்டமே நியூக்ளியர் வெப்பன்ஸ்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் மற்ற கண்ட்ரி கிட்ட இருந்ததுன்னா வந்து பேராபத்துன்னு தான் அவங்க எப்பவுமே கருதுறாங்க. ஸோ இப்போ ஈரானோட கான்ஃப்ளிக்ட் வந்து போயிட்டுருக்கு. அப்போ இன்னொன்று எல்லாரும் எனக்கு கேள்வி என்ன வரும்னா, ஏன் வந்து பாகிஸ்தான் கிட்ட ஏன் பாம் ஏன் விட்டு வச்சாங்க அப்படிங்கிறது தான். இது வந்து நல்ல கேள்வி தான் இது. பட் 1978 இந்த கேள்வி வந்து இஸ்ரேலுக்கு வந்தது. அப்போ என்ன ஆச்சுன்னா வந்து இந்திரா காந்தி வந்து 1974 வந்து போக்ரானில் நியூக்ளியர் பாம்பை வச்சாங்க. அது வெடித்த உடனே பார்த்தா எல்லா கண்ட்ரிஸுமே வந்து பயந்து போயிட்டாங்க. ஏன்னா அப்போ வந்து தாராப்பூர் மகாராஷ்டிராவில் இருந்தது, ப்ளஸ் வந்து ராஜஸ்தான் நியூக்ளியர் இது இருக்குது, ரியாக்டர் இருக்குது. ஸோ அங்கே எல்லாமே இதில் எல்லாமே பார்த்தோம்னா வந்து ஃபாரின் கொலாபரேஷன் தான் வந்து செயல்பட்டு இருந்தது. ஸோ இந்தியா வந்து நியூக்ளியர் பாம்பை வெடித்த உடனே எல்லா கண்ட்ரிஸும் வந்து பயந்து போய் திரும்பி இதை வாபஸ் வாங்கிட்டாங்க. இந்தியாவுக்கு வந்து ப்ரெஷர் வந்தது, NPT sign பண்ணணும், CTBT sign பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ இந்தியா வந்து பாம் வச்சோடனே பாகிஸ்தானுக்கு உடனே பயம் வந்துடுச்சு. அப்போ 1970s அவங்க பொறுத்தவரை எப்பவுமே வந்து இந்தியா வந்து எனிமையாக தான் கருதுறாங்க.
அவங்களோட நோக்கமே வந்து இந்தியாவை அழிக்கிறதானே ஒழிய தாங்க நல்லா இருக்கணுங்கிற ஏமே கிடையாது. ஆனால் இவங்க கவனித்து பார்த்தோம்னா இந்த எல்லா இஸ்லாமிய நாடுகளுமே பார்த்தீங்கன்னா வந்து மற்ற கண்ட்ரீஸை வந்து அழிக்கிறதுலாம் இருக்காங்களே, தான் நல்லா இருக்கணுங்கிற ஏம் இருக்கிற மாதிரியே தெரியல. ஸோ திரும்பி வருவோம், இந்த பாகிஸ்தான் விஷயத்துக்கே வருவோம். ஸோ அவங்க வந்து நியூக்ளியர் வச்சு கஹூட்டாவில் வந்து ஆரம்பித்தாங்க நியூக்ளியர் ரியாக்டர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கஹூட்டா ரியாக்டர் வந்து வந்தபோது பார்த்தோம்னா வந்து அப்போ இந்திரா காந்தி பவர்லேருந்து போயிட்டாங்க. இந்திரா காந்தி கிட்ட என்னமே பெரிய ஒரு வருத்தம் என்னன்னா பார்த்தோம்னா அவங்க ஆரம்பிச்சு எல்லா பிரச்சனையுமே வந்து அவங்க தீர்க்காம போயிட்டாங்க. ஸ்ரீலங்கன் ப்ராப்ளமும் பார்த்தோம்னா அவங்க துவக்கினது அவங்க தான். அதுக்கப்புறம் வருவோம், இந்த முதல்ல முடிப்போம், இதை பற்றி பேசுவோம். ஸோ இந்த வந்து 1970s வந்து அவங்க பாம் வச்ச உடனே பாகிஸ்தான் கஹூட்டா ரியாக்டரை வந்து ஏக்யூக்கான வச்சு ஆரம்பித்த உடனே இஸ்ரேலுக்கு வந்து ஒரு பெரிய கன்சர்ன் வந்தது. அப்போ எப்படி வந்து இந்த பாம் வந்து வச்சு டெஃபினட்டாக வந்து தனக்கு எதிராக செயல்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து அதை அழிக்கணும்னு மூவ் பண்ணாங்க. அப்போ இஸ்ரேல் அப்போ வந்து அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா அப்போலாம் வந்து இஸ்ரேலுக்கு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு பயங்கர தூரம் அதிகமாக இருக்குது. ஸோ ஈரான் பாகிஸ்தான் 2500 கிலோமீட்டர் இருக்குது, இப்போ கூட ஒரு 1000 கிலோமீட்டர். ஸோ 3500 கிலோமீட்டருக்கு வந்து அவங்க போய் அப்போ ஏர்கிராஃப்டில் போய் அவங்க வந்து பாம்பு போட்டு திரும்பி வர ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. ஸோ அதுக்கு தான் வந்து இந்தியாவோட உதவி வந்து தேவைப்பட்டது அவங்களுக்கு. நாங்கள் வந்துடுறோம், உங்கள் சார்பாக நாங்கள் வந்து அது மேலே பாம்பை போட்டுடுறோம், but only thing is you have to refuel our aircraft அப்படின்னு கேட்டாங்க. அப்போ மொரார்ஜி தேசாய் தான் பிரைம் மினிஸ்டர் வந்தார். அவரை பொறுத்தவரை what ever Indira Gandhi did அகைன்ஸ்டாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவரோட ஏமா வந்து. அப்போ எதிரி எல்லாமே வந்து அவங்க வந்து ராவே வந்து அவரை வந்து அழிச்சார். அப்போ மொரார்ஜி தேசாய், ஏன்னா ரா வந்து இந்திரா காந்திக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சந்தேகம் இருந்ததுனால வந்து ராவே வந்து அவர் டிஸ்பேண்ட் பண்ணணும்னு ட்ரை பண்ணியிருந்தார் மொரார்ஜி தேசாய். ஸோ இதை நடுவில் வந்து இந்த மாதிரி ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு மொரார்ஜி தேசாய். அதனாலே பார்த்தோம்னா வந்து தப்பிச்சது பாகிஸ்தான் கஹூட்டா ரியாக்டர். கஹூட்டா வந்து கிட்டத்தட்ட இஸ்லாம் பக்கத்தில் இருக்குது, அங்கே தான் இஸ்லாமிக் பாம் தயாரிக்க போகிறோம்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து பண்ணாங்க. ஏன் வந்து அப்புறமா வந்து இஸ்ரேல் செயல்படுத்தலை அப்படின்னு பார்த்தோம்னா வந்து அமெரிக்காவோட அஷூரன்ஸ் வந்து கிடச்சிது அவங்களுக்கு. இப்பவும் பார்த்தோம்னா வந்து பாகிஸ்தான் கிட்ட பாம் இருக்கே ஒழிய அது ஃபுல் கண்ட்ரோல் எல்லாமே வந்து அமெரிக்கா கிட்ட தான் இருக்குது. கவனிச்சிங்கன்னா வந்து ஏன் திடீர்னு சிந்தூர் 1 வந்து திடீர்னு நின்று போச்சு பார்த்தோம்னா வந்து இந்தியா வந்து தெரிஞ்ச தெரியாமலாம் வந்து போய் அந்த இதில் போய் அடிச்சு கரீனா ஹில்ஸில் போய் அடிச்சிட்டாங்க போய் பாம்பை. இப்போ நூர்கான் ஏர்பேஸையும் வந்து அடிச்சிட்டாங்க. எல்லாத்துலேயும் அண்டர் கிரவுண்டில் வந்து they kept nuclear weapons Pakistan. அதுதான் வந்து அமெரிக்காவுக்கு வந்து பயம் வந்துச்சு. ஏன்னா அது இன்னொரு ஒரு சேனலை பத்த என்ன சொன்னாங்கன்னா வந்து இந்த எல்லா இந்தியாவுக்கும் சரி Pakistan both of them every year they have to exchange letters. இந்த மாதிரி இங்கங்கே வந்து பாம் இருக்குன்னு சொல்லி சொல்லலாமா. அப்படி இந்த இந்த இடத்துல வந்து we have kept our nuclear weapons plus இது ரியாக்டர்ஸ் இருக்குது எங்கே. ஏன்னா வந்து மெயினாக வந்து எனி வார்ஃபேரில் வந்து பாம்பு போடும்போது you should accidentally bomb the nuclear reactors ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேருக்குமே இருக்குது. இப்போவும் பார்த்தோம்னா வந்து பாகிஸ்தான் வந்து sent missiles and drones against India, they didn't try to attack the nuclear reactors. நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான். அப்போ சீக்கிரட்டாக வச்சுருக்காங்க பாகிஸ்தான். இப்போ நிரூபணம் ஆயிடுச்சு. இப்போ திருடனுக்கு தேள் கொட்டின கதையாயிடுச்சு பாகிஸ்தானுக்கு. அதனால தான் வந்து அமெரிக்கா வந்து இன்டர்வீன் ஆனாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா all the nuclear secrets in Pakistan or resources control by America only. Since America holds all the aces, Israel is keeping quiet. அதுதான் மெயின் ரீசன். இல்லாட்டி எப்போ இஸ்ரேலாம் திரும்பி பாம் பண்ணியிருப்பாங்க, எப்படியாவது வந்து பண்ணியிருப்பாங்க. Since American assurance is there, they didn't bomb the Pakistan nuclear reactor. That's why தப்பிச்சு த பாகிஸ்தான். எப்போ இஸ்ரேல் வந்து பாகிஸ்தானே வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிருப்பாங்க. ஏன்னா இஸ்லாமிக் பாம்ன்றது வச்சுக்கூடாதுங்கிறது அவங்களோட எப்பவுமே இதுவாகவே இருக்குது, அவங்களோட கோட்பாடாகவே இருக்குது. ஈரான் கூட பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு முந்தி அவங்க வந்து சைன் பண்ணாங்க ஒபாமா பீரியடில், நாங்கள் வந்து பாம் தயாரிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் கூட வந்து சீக்கிரட்டாக வந்து ப்ராசஸிங் சொல்லிட்டு இஸ்ரேல் கண்டுபிடிச்சிட்டாங்க ட்ரம்ப் பீரியடில். ட்ரம்ப் லாஸ்ட் டைம் பிரசிடெண்ட்டாக வந்தபோது சீக்கிரட்டாக போய் கிட்டத்தட்ட 500 கேஜிக்கு டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிருக்காங்க, சிடி ரெடி பண்ணி ப்ரூவ் பண்ணிருக்காங்க இஸ்ரேல் இந்த மாதிரி பாம் சீக்கிரட்டாக வச்சுருக்காங்க, இவங்க தயார் பண்ணுறாங்க. Even though they signed the deal, they are not keeping that word. கையெழுத்து போட்டால் கூட வந்து அவங்க வந்து அதை வந்து இது பண்ணல, சீக்கிரட்டாக வந்து still they're trying to produce bombs அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதில் வந்து நியூக்ளியர் பாம்பில் வந்து பார்த்தோன்னா 3 காம்பனண்ட் இருக்குது. It is not easy to just சும்மா போய் பாம்பை தயாரிச்சு சும்மா உருட்டிட்டு போய் போட முடியாது. பாம்பை பற்றிக்கு ஒரு பாம்பை வந்து இது பண்ண டெலிவரி பண்ணணும் அப்படின்னா மெக்கானிசம் 3 மெக்கானிசம் ஒன்று உண்டு. ஒன்று நியூக்ளியர் ஃபிஷன் ப்ளஸ் அந்த ஃபியூஸு ப்ளஸ் டெலிவரி மெக்கானிசம் 3 வேணும். ஒன்று தீயை பற்ற வைக்கணும், ப்ளஸ் அந்த நியூக்ளியர் இது வேணும், யுரேனியம் வேணும், ப்ளஸ் வந்து தூக்கின்னு போகிறதுக்கு வெஹிக்கிள். இந்த சிஸ்டம் வந்து ஃபுல்லாக வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணதை வந்து only India, USA, Russia, China plus UK, France, இவங்கள்ட்ட தான் வந்து இந்த மெக்கானிசம் ஃபுல்லாக இருக்குது, ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருக்குது இவங்கள்ட்ட தான். But even UK is not fully இது ரெடி. பட் ஃப்ரான்ஸ் கிட்ட டெலிவரி மெக்கானிசம் எல்லாமே இருக்குது. Immediately they can assemble a weapon, put the இது நியூக்ளியர் ஃபிஷன் மெட்டீரியல் அப்படியே போட்டு டெலிவரி பண்ணி பாம்பா போட்டுடலாம் ஈஸியாக. மற்ற எந்த கண்ட்ரிஸ் கிட்டையும் கிடையாது இப்போதைக்கு. இந்தியா கிட்ட தான் இருக்குது டெவலப்பிங் நேஷன்ஸில். ஸோ அதை தான் வந்து இவங்க தயார் பண்ணிட்டு இருக்காங்க. Already since Iran is confident because since பார்த்தீங்கன்னா மிசைல்லாம் போட்டிருக்காங்க, 2500 கிலோமீட்டருக்கு போய் மிசைல் போய் வெடிக்குது. ஸோ they have mechanism இருக்குது, போய் ஃபிட் பண்ணணும் அவங்க, அதுதான் பாக்கி. இப்போ பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 93% என்ரிச் பண்ணிட்டாங்க யுரேனியம். அதனால தான் வந்து இஸ்ரேல் வந்து பயந்து போய் தான் வந்து போன வாரத்துலேருந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. So it is becoming more a war of an attrition.
Iran is bombing the hospitals in Israel. அப்படிங்கிற போது இன்னும் வந்து இந்த வார் வந்து இப்போ இது இன்னும் மட்டமாக தான் போகணும் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. ஸோ மெயினாக பாகிஸ்தானை பாம் பண்ணாததுக்கு காரணம் இஸ்ரேல் வந்து இதான் ரீசன். அமெரிக்கன் அஷூரன்ஸ் இருக்குது அண்டர்லைனில். அந்த ஒரு இதில் தான் வந்து இஸ்ரேல் வந்து கம்னு இருக்காங்கன்னு தான் தோணுது. பட் இன்னும் வந்து அடுத்ததான வருவாங்கன்னு தான் தோணுது இப்போதைக்கு. இந்த வார் முடிஞ்ச உடனே என்னென்ன இது இருக்குன்னு சொல்லிட்டு வெளில வரும் விஷயம் ஒவ்வொன்றா வரும். அப்போ தான் நம்ம பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.